Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி மற்றும் கடக லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம gowri jothidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கடகராசி மற்றும் கடக லக்னக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செய்ய வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். அதாவது உங்களுடைய மனதை மட்டும் சரியான முறையில கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். கடகராசியின் நாயகன் சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் வந்து மனதை குறிக்கக்கூடிய கிரகம், மனதை ஆளக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட சந்திரனினுடைய ஆதிக்கத்துல பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா மனமானது ஒரு நிலையில இருக்கவே இருக்காது. ஏன்னா இந்த சந்திர பகவான் வந்து வளர்ப்பிறை சந்திரனாகவும் தேய்பிறை சந்திரனாகவும் மாறி மாறி வர்றதுனால உங்களுடைய மனமும் அதற்கேற்ப அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். அதாவது கொஞ்ச நாள் மனக்குழப்பத்துடன் கஷ்டத்துடன் இருப்பீங்க, அடுத்த கொஞ்ச நாள் கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க, அதுக்கப்புறம் ரொம்ப தெளிவா இருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய மனம்தான். உங்களுடைய மனதை மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சரியான முறையில வச்சுட்டு சரியான முறையில செயல்பட்டா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைத்தே தீரும். சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தா, பாதிப்பு அப்படின்னு சொன்னா இந்த கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனி பெரிதளவுல பாதிக்காது. கண்ட சனியில பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பலன் பெறும் வகையில இந்த அஷ்டம சனி உங்களுக்கு அமைய போகுது. இந்த எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானால் கடகராசி கடக லக்னக்காரர்கள் விபரீத ராஜயோகத்தை அடைய போறீங்க. இந்த சனி பகவான் வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் சோதனைகளை உங்களுக்கு தருவார். நீங்க எப்படி செயல்படுறீங்க, உங்களுடைய மனம் எப்படி இருக்கு, உங்களுடைய சுய கட்டுப்பாடு எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே ஆராய்வார். அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை சனி பகவான் கண்டிப்பா வழங்குவார். திரும்ப திரும்ப நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய மனதை மட்டும் சரியான முறையில வச்சுட்டு சரியான முறையில செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல ஒரு அமோகமான வாழ்க்கையை கடகராசி கடக லக்னக்காரர்கள் வாழலாம். அதாவது இப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்குன்னு பார்த்தா, தொழில பாதிப்பு, எனக்கு வேலையே செட் ஆகல, இல்ல வேலை செய்யற இடத்துல ஒரே ப்ராப்ளமா இருக்கு, வேலையை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு சாதகமான ஆண்டாக இருக்கும். கும்பத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் கண்டிப்பா உங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும். அதாவது இப்ப இருக்கிற தொழிலை விட ஒரு பெட்டரான ஜாப்பை நீங்க தேர்ந்தெடுத்து கண்டிப்பா உங்களுடைய லைஃபை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போவீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடகராசிக்காரர்கள் பல கஷ்டங்களை அனுபவிச்ச பிறகு ஒரு நல்ல நிரந்தரமான முடிவு உங்களுக்கு கிடைத்தே தீரும். கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கான ஜாப் செட் ஆயிடும். இதுதான் உங்களுடைய ஜாப், உங்களுக்கு பிடித்த ஜாப், நல்ல வருமானம் வரக்கூடிய தொழில் அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சு அந்த தொழில போய் செட்டில் ஆவீங்க. அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே உங்களுக்கு தொழில்ல ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும். அடுத்தபடியா பார்த்தா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டம சனியால உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவே நீங்க கவனமா இருக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய மனதை சரியான முறையில கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியா உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நாம எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் அதை சரியான முறையில் நம்மளால செய்ய முடியும். உடல் ஆரோக்கியமே இல்லாத பட்சத்துல நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அதனால ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடகராசி கடக லக்னக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சரியான முறையில சாப்பிடணும், சரியான முறையில தூக்கம் வேணும். தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாம இருக்கிறது நல்லது. ஏன்னா கடகராசி கடக லக்னக்காரர்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு கூட ரொம்பவே மனசை போட்டு குழப்பிக்கிங்க. ஒரு தெளிவான எண்ணம் அப்படின்றதே இருக்காது. அதாவது வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் இந்த மாதிரியான காலகட்டத்துல மனம் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால மனதை மட்டும் கொஞ்சம் தெளிவா வச்சுக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைத்தே தீரும். அதே போல கடகராசி வந்து ஒரு நீர் ராசி. அதனால தண்ணியை அதிகமா பருகுங்க. நீர் ராசியில பிறந்த நீங்க அதிகப்படியான நீரை சேர்ப்பதால் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது கடகராசிக்காரர்களுக்கு நீர் சத்து ரொம்ப முக்கியம். இந்த கடகராசி கடக லக்னக்காரர்கள் தண்ணீரை அதிகமாக பருகுங்கள். அப்புறம் படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பா ஒரு அற்புதமான ஆண்டாகவே இருக்கும். அதாவது நீங்க படிக்கிற துறையில கண்டிப்பா ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. கண்டிப்பா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு அமோகமாக இருக்கும். படிப்புனா இந்த பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு மட்டும் இல்லை, இந்த டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இந்த மாதிரியான போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமோகமாக இருக்கிறது. அதாவது வெகு நாட்களாக, வெகு மாதங்களாக, வெகு வருடங்களாக கவர்மெண்ட் ஜாப்புக்கு படிச்சுட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு காரணத்தால உங்களுக்கு ஜாப் கிடைக்காம போகலாம், தேர்வுல தோல்வி அடைஞ்சிருக்கலாம். அது இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற விதமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு அமைய போகிறது. கண்டிப்பா இந்த ஆண்டு நீங்க போடுற முயற்சியால கண்டிப்பா உங்களுக்கு அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும்.
அதனால கண்டிப்பா போட்டித் தேர்வு எழுதக்கூடிய கடகராசி கடகலக்னக்காரர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. சனி ரெண்டே ரெண்டு விஷயம் தான் உங்களுக்கு செய்வாரு. ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சில பாதிப்புகளை தருவாரு. அதே போல உங்களுடைய மனதை அலைப்பாய செய்வாரு. ரெண்டே ரெண்டு விஷயம்தான். மனதை தெளிவா வச்சுக்கோங்க, ஹெல்த்தை சரியான முறையில பாத்துக்கங்க. இதை மட்டும் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைத்தே தீரும். மற்றபடி சனி பகவானால கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு பெரிதளவுல பாதிப்பு இருக்கவே இருக்காது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால விபரீத ராஜயோகம் தான் ஏற்படும். செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு முழுமையான வெற்றி கிடைத்தே தீரும். இதனால் வர தோல்விகளை சந்தித்திருந்த நீங்க இனி அந்த தோல்விகள் எல்லாம் இல்லாம கண்டிப்பா ஒரு வெற்றியா பார்ப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மைனஸா இருந்துச்சோ அது எல்லாமே உங்களுக்கு பிளஸ்ஸா மாறப்போகுது. யார் முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்களோ அவங்க முன்னாடி கம்பீரமா வாழ்ந்து காட்டக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு அமைய போகிறது. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். அந்த முயற்சிக்கு ஏற்ப கண்டிப்பா ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அடுத்ததா மூணாம் இடத்துல கேது பகவான், ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதுமே இந்த ராகு கேது இதே இடத்துல தான் இருக்கும். மூணாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டே போலாம். இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு முழுமையான வெற்றியை தரும். கேது பகவான் வந்து ஞானக்காரகன், அறிவை வழங்கக்கூடிய கிரகம். அவர் மூணாம் இடத்துல கன்னில அமர்ந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ராகு கேது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலன்களை வழங்கியே தீருவார்கள். ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கார் ராகு. ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவால தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ராகு பல வழிகள்ல நன்மை செய்தாலும் ஒரு சில வழிகள்ல பாதிப்புகளை தருவார். அதனால உங்களுடைய அப்பாவின் உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனம் செலுத்துங்க. மற்றபடி வேற எந்த அளவு பெரிதளவு பாதிப்பு இருக்காது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில ஒரு நல்ல சாதனை படைப்பீங்க. அடுத்தபடியா புதுசா ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டு ஒரு சாதகமான ஆண்டாகும். கண்டிப்பா புதுசா ஏதாவது தொழில் பண்ணுவீங்க. அந்த தொழிலையும் உங்களுக்கு இது நாள் வராத ஒரு லாபங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நீங்க அனுபவிப்பீங்க. அதுக்கு அடுத்தபடியா வெகு நாட்களாக குழந்தை வரம் இல்லை அப்படின்ற பட்சத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு குழந்தை வரம் இருக்கு. குருவினுடைய அருளாலும் அஷ்டமத்து சனியாலும் கண்டிப்பா கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை வரம் இருக்கு. ஏன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எவ்வளவோ பாதிப்புகள் தடைகள் இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா குழந்தை வரத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி கடக லக்னக்காரருடைய வாழ்க்கையில ஒரு புதிய உறவு உங்களை தேடி வரும்.
அதே போல ரொம்ப கடன் இருக்கு, கடன் சுமை அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுடைய கடனை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க. இது நாள் வர பல வீண் விரயங்கள் ஆகிக்கொண்டிருந்த உங்களுடைய பணம் எல்லாமே இனி சுப விரயங்களாகவே இருக்கும். ஒரு சேமிக்கக்கூடிய ஆண்டாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஆனா ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த கஷ்டத்துக்கு பின்னாடி ஒரு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை கடகராசி கடக லக்னக்காரர்கள் வாழ்வீர்கள். குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்னாம் இடத்துக்கு போயிடுவாரு. இந்த பதினொன்னாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவானால் கண்டிப்பா ஒரு நல்ல லாப பலன்களை இன்னும் கடகராசி கடக லக்னக்காரர்கள் அனுபவிப்பீங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு முழுமையான நற்பலன்களை வழங்கியே தீருவார். ஏன்னா கடகராசியில உச்சமடையக்கூடிய முழுமையான சுப கிரகம் குரு பகவான் தான். அவரு இப்போ பத்தாம் இடத்துல இருக்காரு. மே மாதத்திற்கு பிறகு பதினொன்னாம் இடத்துக்கு வந்துடுவாரு. குரு பகவானால கண்டிப்பா கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும். ஏன்னா எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் குருவினுடைய அருள் இருந்தா அந்த தோஷம் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். அந்த அடிப்படையில கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் முழுமையான நற்பலன்களை வழங்கியே தீருவார். எதெல்லாம் உங்களுக்கு மைனஸா இருந்துச்சோ அதை எல்லாத்தையுமே பிளஸ் ஆக்குவார். இதனால் எதுக்காக நீங்க ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தீங்களோ அது எல்லாமே கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு கிடைத்தே தீரும். மெயினான கிரகம் பார்த்தா குரு பகவான், ராகு கேது, சனி பகவான். இந்த கிரகங்கள் கண்டிப்பா கோச்சார் அடிப்படையில கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வாழ்வா சாவா அப்படின்னு கேட்டா கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாழ்வு இருக்கு. பல சோதனைகளுக்கு பின் சாதனை செய்யக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு அமையப் போகிறது. தொட்டது அனைத்துமே துலங்கும், அனைத்திலுமே வெற்றி பெறுவீர்கள். அதுக்கு அடுத்தபடியா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் யோசித்து நிதானமா பொறுமையா எடுங்க. கடகராசிக்காரர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள், மென்மையானவர்கள். நாம எவ்வளவுதான் அமைதியா இருந்தாலும் நம்மளுடைய வார்த்தைகளை நம்மளுடைய வாயிலேயே வேற மாதிரி வர வச்சு நம்மளையே கோவப்படுத்துற அளவுக்கு ஒரு சில காரியங்களை ஒருத்தவங்க செய்வாங்க. அவங்க நமக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தங்களாக கூட இருக்கலாம். அதனால கடகராசி கடக லக்னக்காரர்கள் கொஞ்சம் கோவப்படாம நிதானமா செயல்பட்டா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அதாவது சுய கட்டுப்பாடு தேவை, மனதை சரியான முறையில வச்சுக்கணும், உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். இந்த மூணு விஷயத்தை மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி கடக லக்னக்காரர்களை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி உங்களை தேடி வரும். மற்றபடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனியால் விபரீத ராஜயோகத்தை அடைவீங்க. ராகு கேதுக்கள் பல நன்மைகளை உங்களுக்கு செய்து கொண்டே இருக்கும்.
அதே போல உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் நடந்தா இந்த கோச்சார கிரகங்கள் இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை செய்யும். அதாவது ஒரு பழமொழி இருக்கு, தசாநாதனை மீறி புத்திநாதன் செயல்பட மாட்டார், இந்த புத்திநாதனை மீறி கோச்சார கிரகங்கள் செயல்படாது. இந்த மூணுமே உங்களுக்கு நல்ல விதமா அமைகிற பட்சத்துல கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கூட ஏற்படுத்தும். பல வழிகள்ல நீங்க முழுமையான நற்பலன்களை அடைந்தே தீருவீர்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம மறுபடி மறுபடி சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு நடக்கக்கூடியது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசி கடக லக்னக்காருடைய வாழ்க்கையில சகல விதமான சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.